Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசினுடைய patta chittaவை பார்ப்போம் இல்லைங்களா? அந்த வெப்சைட், அதாவது எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணைய வழி சேவைகள், இந்த Website eservices.tn.gov.in இந்த வெப்சைட்டில் புதிய ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஓடிபியே இல்லாமல் உங்கள் நிலத்தினுடைய புலப்படம் மற்றும் patta chitta விவரங்களை உங்களால் ஆன்லைனில் பார்க்க முடியும். அதுவும் எண்ணில் அடங்கா முறை, எவ்வளோ நேரம் இவ்வளோதான் லிமிட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களால் ஈஸியாக உங்களோட சர்வே நம்பர் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு சர்வே நம்பர் கொடுத்துட்டு இதுக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு மொபைல்லேருந்து 7 முறை 8 முறை தான்ற ஓடிபி லிமிட் இல்லாமல் உங்களால் முழுவதுமாக பார்க்க முடியும். இந்த வெப்சைட்டை இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. இதை மேம்படுத்திட்டும் வராங்க. இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்ய முடியும், என்னென்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்களோட கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணி patta chitta அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுடைய இந்த e services of land records இந்த வெப்சைட் இந்த லிங்கானது வரும். இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த எனி டைம் எனிவேர் இந்த இ சர்வீசஸ் இந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் உங்களோட மொழியை மாற்றி வேணா தமிழ் வச்சுக்கோங்க, நான் இங்கிலீஷ் வச்சுருக்கேன். நான் தமிழுக்கு மாற்றிட்டு நீங்கள் அடுத்து கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா patta மாறுதல் விண்ணப்பிக்க இந்த ஆப்ஷன் தான் இருந்தது. தற்போது தமிழ்நாடு அரசு என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆப்ஷனை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதனோட இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கு, இதில் என்னெல்லாம் நம்ம செய்யலான்றதை உங்களுக்கு நம்ம முழுசாக காட்ட போகிறோம். அண்ட் மற்ற இடத்த விட இங்கே இருக்கக்கூடிய patta chitta விவரங்களை பார்வையிடன்னு இருக்கு இல்லைங்களா, இதை விட இதில் என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இதை நம்ம கிளிக் பண்ண உடனே இந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மாவட்டம், வட்டம், எந்த உங்களுடைய வருவாய் கிராமமோ இந்த விவரத்தெல்லாம் கேட்கும். நீங்கள் உங்களுடைய மாவட்டம், வட்டம், கிராமம் இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ண போறீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்ல விரும்புகிறோம். அதாவது இந்த சேவையை வந்து கவர்மெண்ட் இப்போதான் தொடங்குனாங்க. இதில் தனியார் நிலங்களை தவிர மற்ற நிலத்தினுடைய விவரங்கள் இதில் இல்லை. அதாவது ஏதாச்சும் ஒரு நிலம் அரசாங்கத்துடைய நிலம் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அதனுடைய நிலத்தை தற்போதைக்கு இதில் உங்களால் பார்க்க முடியாது. மேபி அதை ஃபியூச்சரில் கவர்மெண்ட் சொல்லலாம், சொல்லாமலும் போகலாம். நத்தம் நில விவரம் இருக்கு இல்லைங்களா, அந்த விவரத்தையும் தற்போதைக்கு இவங்க அப்டேட் செய்யலை. மேலும் புலப்படத்தினுடைய சேவையும் ஆக்சுவலாக இதோட கொடுத்துருக்காங்க. ஒரு சைடில் சிட்டாவும் ஒரு சைடில் புலப்படமும் வரும். ஆனால் இப்போதைக்கு புலப்படமானது அதெல்லாம் தெரிய வரல. இதற்கு அதனுடைய NIC இருக்குங்களா இல்லைங்களா, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், அவங்க இதுக்கான வேலையை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அரசாங்கம் வருங்காலத்தில் இதற்கான அப்டேட் செய்யும். இந்த புலப்பட சேவை விரைவிலே துவங்கிடும்னு நம்ம நினைக்கலாம். மற்ற இரண்டு விவரமும் அரசாங்கம் பொறுமையாக தான் செய்வாங்க. ஸோ நாம இப்போ நம்மளுடைய மாவட்டம், வட்டம், கிராமம் செலக்ட் பண்ண உடனே கீழே புல எண், உட்பிரிவு எண், உரிமை வகை இந்த எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு ஆப்ஷனும் கிடைச்சிருச்சு. ஸோ இதில் நம்ம நம்மளுடைய புல எண்ணை போட்டுட்டோம்.
புல எண் உட்பிரிவு எண்ணை போட்டுட்டு இது வந்து உரிமை வகை பிரைவேட் மட்டும்தான் இப்போதைக்கு பார்க்க முடியும். இருந்தாலும் உங்களுக்கு காண்பிக்கணுன்றதுக்காக நான் இதை வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். அது ஆட்டோமேட்டிக்காக பிரைவேட் தான் இருக்கும். இதை நம்ம கொடுத்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிட்டு சமர்ப்பின்னு கொடுக்கணும். சமர்ப்பின்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த அரசாணையின் அடிப்படையில் இந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம் இந்த புதிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது எதன் அடிப்படையில் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு இங்கே ஜிஓ சொல்லியிருக்காங்க. இந்த ஜிஓவின் அடிப்படையில் தான் கொடுத்துருக்கோன்ட்டு. இந்த ஜிஓ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஜிஓ. இந்த ஜிஓ 613 டேட்டட் என்னன்னா 1/10/2021. இதில் சொல்லியிருந்தாங்க நம்ம மொத்த நிலத்தினுடைய ஆவணங்களை உள்ளடக்கிய ஒரு இன்டெகிரேட்டட் போர்ட்டலை வந்து நம்ம வந்து அந்த இன்டெகிரேட்டட் லேண்ட் ரெக்கார்டை வந்து நம்ம உருவாக்க போகிறோம் அப்படின்னு முன்ன சொல்லியிருந்தாங்க. அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இந்த ஒருங்கிணைந்த நில ஆவண பிரிவானது உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம கீழே வந்த உடனே உங்களோட மொத்த டேட்டாவும் பாருங்க. உங்களுடைய மாவட்டம், வட்டம், கிராமம், நீங்கள் எந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் கொடுத்தீங்களோ அதனுடைய பட்டா எண், அதனுடைய சிட்டா விவரங்கள், அதனுடைய வகைப்பாடு எல்லாமே இதில் கொடுக்கப்பட்டு அதனுடைய ஓனர் யார், அதனோட உறவு முறை யார், இது எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புலப்படம்ன்ற இடம் இங்கே காலியாக இருக்கு இல்லைங்களா, இது கூடிய விரைவிலேயே உங்களுக்கு அப்டேட் செய்து வழங்கப்படும். தற்போதைக்கு இதை வந்து அவங்க கொடுக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த நில ஆவணம் இன்டெகிரேட்டட் லேண்ட் ரெக்கார்ட் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு சிலர் நீங்கள் யாராச்சும் இது வந்து இப்போ பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிரிண்ட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சேவ் ஆஸ் PDF கொடுத்து நீங்கள் சேவும் பண்ணிக்கலாம், இல்லை உங்களோட பிரிண்டரை நீங்கள் செலக்ட் பண்ணி சேவ் அப்படின்னு நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புலப்படமானது விரைவில் நமக்கு வந்து கிடைச்சிரும். உங்களால் எந்த விதமான நத்தம் நிலத்துக்கும் வேற ஏதாச்சும் அரசு தவிர்த்த தனியார் தவிர்த்த மற்ற நிலங்களுக்கும் உங்களுக்கு டேட்டா இப்போதைக்கு கிடைக்காது. இந்த புலப்பட சேவை விரைவிலேயே செயல்படுத்துவாங்கன்னு நாம எதிர்பார்க்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான கூடுதல் விஷயம் என்னன்னா, நார்மலாக இந்த மாதிரி நம்ம ஃபுல் டேட்டாவை பார்த்துட்டு பேக் அழுத்தின உடனே என்ன ஆகும்னா மறுபடியும் மாவட்டம், வட்டம், கிராமம் இதெல்லாம் செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. ஆனா இந்த வெப்சைட்ல அப்படி கிடையாது. உங்களுடைய காலமானது விரயம் ஆகாது. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ நீங்க பேக் பட்டனை கிளிக் பண்ண உடனே நீங்க பாருங்களேன், ஏற்கனவே நீங்க என்னெல்லாம் டேட்டா கொடுத்துருந்தீங்களோ இந்த 2Aக்கு பாத்தீங்களா, அடுத்து நம்ம இந்த 2Aவை கிளிக் பண்ண உடனே மறுபடியும் நமக்கு தேவைன்னா அடுத்து 2Bக்கு கூட நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த இத்தனை டேட்டாவை செலக்ட் பண்ணி மறுபடியும் வரணுங்கிற அவசியமே இதில் கிடையாது. இதுதான் இதனுடைய மிகப்பெரிய பெனிஃபிட். முக்கியமான விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா OTP தேவையில்லை. நீங்கள் patta chitta உங்ககிட்ட ஒரு சப்டிவிஷன் நம்பர் இருக்குது, உங்கள் இடத்தோட நம்பர் தெரியலன்னா நீங்கள் போய் தேடும்போது சரியான நம்பராக நீங்கள் பார்க்குறதுக்கே ஒரு OTP உங்களுக்கு வந்து வீணாகிடும். அந்த பிரச்சனை இதில் தற்போதைக்கு இல்லை. இதை ஃபியூச்சரில் கவர்மெண்ட் ஆட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் தற்போது வரை அந்த விஷயம் எதுவும் இதில் சேர்க்கப்படவில்லை. ஸோ அவ்வளோதான். இப்போ இதுதான் தற்போதைக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்க அப்டேட். மேலும் இதில் வேறு ஏதாச்சும் அப்டேட் கொடுக்குறாங்க, இல்லை புலப்படம் வந்து சேவை சரியாயிருச்சு, அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயம் நடக்குதுன்னா அதை நம்ம சேனலில் மறக்காமல் உங்களுக்கு வீடியோவாக போடுறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இது வரைக்கும் நமக்கு கேட்ட எல்லாருக்குமே நம்மளுடைய தரப்புலேருந்து இருந்து அவங்களுக்கு எல்லா விதமான டவுட்ஸையும் கிளியர் பண்ணியிருக்கோம். தெரியலைன்னா அதை தெரியலைன்னு தயங்காமல் அசிங்கம் இல்லாமல் சொல்லியிருக்கோம். எதுக்கும் நம்மளுடைய எந்தெல்லாம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்களோ யாரும் எந்த விதத்துலையும் கஷ்டப்படக்கூடாது, எதுலையும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சேனலையே ஆரம்பித்தோம். ஸோ இதுக்கு நீங்கள் நிறைய பேர் வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கூட அவரோட வாழ்த்துக்களை நமக்கு தெரிவித்திருக்காரு. ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி. மேலும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் செக்ஷனில் வீடியோ போடணும்னா அந்த வீடியோவையும் அந்த டைட்டிலையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி போடலாம். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க. நம்ம எல்லாத்துக்கும் முடிந்தவரை சரியான துல்லியமான உடனுக்குடனான பதிலை உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டுள்ளோம். Thank you for வாட்சிங். நன்றி.